பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நூல் காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ். பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். கடந்த மாதத்தில் அபிராமி அந்தாதியில் பூணுதற்கு எண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே என்று 40வது பாடலோடு நிறைவு செய்திருந்தேன். இன்று புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் கண்ணியும் செய்ய கணவரும் கூடினம் காரணத்தால் பன்னி இங்கே வந்து நம் அடியார்கள் நடு இருக்க பன்னினம் சென்னியின் மேல் பத்ம பாதம் பதித்திடவே என்று அபிராமி பட்டர் இந்த பாடலிலே அன்னையை பார்த்து சொல்லுகிறார்கள். நான் ஏதோ ஒரு விதமான புண்ணியம் செய்திருக்கிறேன். அப்படி செய்த காரணத்தினாலேதான் செந்நிறமாகிய இறைவனாகிய சிவபெருமானும் தாயே நீயும் இருவருமாக சேர்ந்து வந்து என்னை அடியார்கள் கூட்டத்தின் நடுவிலே இருக்க செய்திருக்கிறீர்கள். அப்படி செய்தது மட்டுமல்லாமல் எங்களுடைய தலை உங்களுடைய திருவடியின் கீழ் இருக்குமாறும் செய்து அருள் புரிந்திருக்கிறீர்கள் என்று இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். அடுத்த பாடலில் இடங்கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இளகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலை கொண்ட இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல் அரவின் வடங்கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிவுரையே என்று இந்த 42வது பாடலிலே அபிராமி பட்டர் அவர்கள் அன்னையை வாழ்த்துகிறார். அதாவது இந்த 42வது பாடலும் 43வது பாடலும் உற்று நோக்கத்தக்கது. இந்த பாடலிலே அன்னையை தலையிலே இருந்து பாதம் வரை வணங்கி போற்றுகிறார். இடங்கொண்ட விம்மி இணை கொண்டு இறகி இளகி முத்து வடங்கொண்ட கொங்கை என்று குறிப்பிடுகிறார். அன்னையே, முத்து ஒளி வீசுகின்ற முத்து மாலை உன்னுடைய மார்பகங்களின் மேலே புரள்கிறது. உன்னுடைய மார்பகங்களோ ஒன்றுக்கொன்று இடமின்றி திரட்சியாக விளங்குகிறது. இந்த மார்பகங்கள் தான் வலிமை உடைய சிவபெருமானினுடைய மனத்தை ஆட்டுவிக்கிறது. அம்மையே, நீங்கள் அப்படி இருக்கக்கூடிய நீவீர் இருவரும் தான் என்னை நீங்கள் உங்கள் பாதப்படியிலே உங்களுடைய காலடிக்கே கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று குறிப்பிடுகிறார். அதற்கடுத்தது உங்களுடைய பாதங்களின் கீழாக நீங்கள் சிலம்பை அணிந்திருக்கிறீர் என்று இந்த இதிலே சொல்லுகிறார். முதலிலே சொல்லுகிறார், இடங்கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இளகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலை கொண்ட இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல் அரவின் படம் கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிவுரையே என்று குறிப்பிடுகிறார். இந்த பாடலிலே பாம்பினுடைய படம் போன்ற இடையை உடையவள் உன்னுடைய பாதங்களிலே வந்து வேதத்தை சிலம்பாக அணிந்திருக்கிறாய், பணிவான மொழியை உடையவள் என்று தலையிலே இருந்து பாதம் வரை அபிராமி பட்டர் அவர்கள் அன்னையை பாராட்டுகிறார். அடுத்து 43வது பாடலில் இதற்கு நேர் மாறாக கீழே இருந்து மேலே அன்னையை பாராட்டி வருவதை நாம் உற்று பார்க்கலாம். பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சபாணி இன்சொல் திரிபுர சுந்தரி செந்நிற மேனியில் தீமை நெஞ்சை பரிபுர வஞ்சரை அஞ்சக்குனி பரிபுர வஞ்சரை அஞ்சக்குனி பொறுப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே அமர்ந்தவளே என்று குறிப்பிடுகிறார். இந்த பாடலிலே அன்னையினுடைய கால் பாதத்திலே இருந்து சொல்லிக் கொண்டு வருகிறார். அன்னையினுடைய கால் பாதத்திலே வேதத்தை சிலம்பாக அணிந்திருக்கிறார். பரிபுர சீரடி பாசாங்குசை. அதற்கு அடுத்தது கையிலே வந்து பாசத்தையும் அங்குசத்தையும் கொண்டிருக்கிறாள். அதற்கு மேல் பஞ்ச பானங்களும் இனிய சொல்லையும் உடையவள் அபிராமி அன்னை என்று குறிப்பிடுகிறார். பாசாங்குசை பஞ்சபாணி. அப்படிப்பட்ட நீங்கள் முப்புறங்களை எரித்த சிவபெருமான், அசுரர்கள் முப்புறங்களை ஆண்டு அவர்கள் வதம் செய்து கொண்டிருந்த காலத்தில் சிவபெருமான் அவர்களை அடக்கி அவர்களை ஒன்றுமில்லாமல் செய்த அந்த இறைவனுடைய இடப்பாகத்தில் அமர்ந்தவளே என்று குறிப்பிடுகிறார். போன 42வது பாடலில் அன்னையை பனிமொழி என்று குறிப்பிட்டார். 43வது பாடலில் இன்சொல் உடையவள் என்று அன்னையை குறிப்பிடுகிறார். திருக்குறளிலும் திருவள்ளுவர் பெருந்தகை தலைவியை குறிப்பிடுகின்ற பொழுது பாலோடு தேன் கலந்தற்றே பனிமொழி வால் எயிறு ஊறிய நீர் என்று அங்கு குறிப்பிட்டிருப்பது நாம் இங்கே உற்று நோக்கத்தக்கதாகும். அதற்கடுத்து 44வது பாடலில் தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம், அவளே அவளை இறைவர்க்கு அன்னையும் ஆயினல் ஆகையினால் அவளே கடவுள் யாவருக்கும் மேலே இறைவியுமாம் துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த்தொண்டு செய்தே என்று இந்த பாடலிலே ஒரு சைவ சித்தாந்தத்தினுடைய கொள்கையை அபிராமி பட்டர் அவர்கள் வைத்திருக்கிறார். எப்படி? தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம். அபிராமி வல்லி சிவபெருமானினுடைய இல்ல துணைவியாக இருக்கிறாள். அவளேதான் பராசக்தி ஈன்ற சிவபெருமானின் அன்னையாகவும் ஆகிறாள் என்ற ஒரு கோட்பாட்டினை இங்கே வைக்கிறார். தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம், அவளே கடவுளர் யாவருக்கும் மேலே இறைவியுமாம் என்று குறிப்பிடுகிறார். எல்லா கடவுளுக்கும் மேலே இறைவியுமாக இருக்கிறார். ஆதலாலே நான் துவளேன் ஒரு தெய்வம் உண்டாக இனி மெய்த்தொண்டு செய்தே, இனிமேல் நான் துயரப்பட மாட்டேன், வேறு ஒரு தெய்வம் இருக்கிறது என்று கருத மாட்டேன், அன்னையை தொழுவேன் என்று இங்கே குறிப்பிடுகிறார். திருவாசகத்திலும் இந்த ஒரு உண்மையை மாணிக்க வாசக பெருமான் திருப்பொற்சுண்ணம் 13வது பாடலிலே ஒரு அழகான இந்த சிவ தத்துவத்தை அங்கே வைத்திருக்கிறார். மின்னிடை செவ்வாய் வாய்க்கருங்கண் வெண்ணகை பன்னமர் மென்மொழியீர் என்னுடைய அப்பன் எம்பெருமான் இமைவான் மகட்கு தன்னுடைய கேள்வன் மகன் தகப்பன் தமையன் எம் ஐயன் தாள்கள் பாடி பொன்னுடை பூன்முளை மங்கை நல்லீர் பொற்றிரு சுண்ணம் இடித்து நாமே என்று மாணிக்க வாசகர் இறைவிக்கும் இறைவனுக்கும் உள்ள அந்த தொடர்பை குறித்து சொல்லுகிறார். இந்த பாடலில் மாணிக்க வாசகர் சொல்லுவது என்னவென்றால், திருப்பொற்சுண்ணம் பெண்கள் இடிக்கிறார்கள். அந்த பெண்களை முதலிலே மாணிக்க வாசகர் வர்ணிக்கிறார். மின்னிடை சிந்துவர் வாய் கருங்கண், அழகிய இடையை உடையவர்களே, கருமையான கண்களை உடையவர்களே, வெண்மையான பற்களை உடையவர்களே என்றெல்லாம் வர்ணித்து பெண்களை சொல்லிக் கொண்டு வந்த பின்பு தான் இந்த சிவசத்துவத்தை வைக்கிறார். என்னுடைய தந்தை என்று சொல்லுகிறார் இறைவனை. மகன், தகப்பன், தமையன், கேள்வன், எம் ஐயன் என்றெல்லாம் குறிப்பிட்டு விட்டு அடுத்த அடியிலே அவர் சொல்லுகிறார், பொன்னுடை பூன்முளையீர் மங்கை நல்லீர் பொற்றிரு சுண்ணம் இடித்து நாமே.
அழகான பூண்கள் அணிந்த மார்பகங்களை உடைய பெண்களே, நாம் இறைவனுடைய முழுக்காட்டுவதற்காக நாம் பொற்சுண்ணத்தை இடிப்போம் என்று சொல்லுகிறார். இந்த இடத்திலே சிவபெருமானை இறைவிக்கு கணவராகவும் தகப்பனாகவும் மகனாகவும் தமையனாகவும் மாணிக்கவாசகர் சிவசத்துவத்தை வைத்திருக்கிறார். இது எப்படி நடக்கிறது என்று சொன்னால், பராசக்தியினுடைய இணைப்பின் காரணமாக இத்தகைய தொடர்புகள் நிகழ்கிறது என்று புலியூர் கேசிகன் அவர்கள் குறிப்பிடுகிறார். இது போன்ற இங்கும் வாருங்கள், தவளை இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம் இவளே என்று இங்கு குறிப்பிடுவதை உற்று நோக்கத்தக்கது. இது போன்ற நல்ல செய்திகளும் கருத்துக்களும் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நூல்காஞ்சி என்கின்ற யூடியூப் சேனலை பதிவு செய்து பிறருக்கும் நீங்கள் அறிமுகம் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு, நல்லா இருக்கு.